குருவு அப்படின்ற ஒரு விஷயத்துல நம்ம எந்த தெய்வங்கள் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த குரு பூர்ணிமா நன்னாள்ல வேதத்தை நமக்கு கொடுத்த வியாச பூஜை நடக்கும். வியாசரை நமக்கு வழிபாடுகள் நிறைய நடக்கும். ஆதிசங்கரருக்கு சிறப்பாக நடக்கும். கிருஷ்ண பரமாத்மா நமக்கு கீதை கொடுத்தார் இல்லையா, அவர்தான் நம் இந்து மத குருவே. சோ அவருக்கான பூஜைகள் இந்த காலகட்டத்துல நிறைய நடக்கும். சைவர்கள் தட்சிணாமூர்த்தியை பின்பற்றுவார்கள். நம்ம சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் வந்து பாத்தீங்கன்னா அகத்திய மகரிஷியின் வழியாக என்ன பண்ணுதுன்னா அதன் மூலமாக நமக்கு பூஜைகள் நடைபெறும். இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிந்துக்கணும் அப்படின்னா, குருவினுடைய திருவடியை பற்றக்கூடிய நாள் இந்த குரு பூர்ணிமா திருநாள். நன்றாக உங்களுக்கு தெரியும், முன்னூல் வினையை சொல்றது ஆறாம் பாவம்.
ஆமா,
ஆறாம் பாவத்திற்கு எதிர்பாவம் தான் அதுக்கு விடுதலை. ஒரு பாவத்திற்கு எதிர்பாவம் என்னன்னா விடுதலை.
12ஆம் பாவம்.
அப்ப 12ஆம் பாவத்தை குறிப்பது கால்கள். அப்ப குருவினுடைய திருவடியை யார் தொழுதாலும் அவர் செய்த வினைகளிலிருந்து அவர்கள் விடுதலை ஆகிறார்கள். அப்ப குரு பூர்ணிமா நன்னாள்ல நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, குருவினுடைய திருவடிகளுக்கு நாம பூஜை செய்யும் பொழுது கட்டாயமா நம்மளால நல்ல பலனை பெற முடியும், வினைகளிலிருந்து விடுபட முடியும் என்பது திண்ணமான உண்மை. இப்போ மீன ராசி காரகத்துவத்தை அப்படியே நாம வீட்டோடைய வழிபாட்டுல செயல்படுத்தணும். ஏன்னா எல்லாருமே குருவை நினைச்ச மாத்திரமே போய் பிடிச்சிட முடியாது இல்லையா, அன்னைக்கு தரிசனம் கிடைச்சிடாது இல்லையா.
கண்டிப்பாக
அப்போ மீன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது குரு ஆட்சி பெற்ற ஒரு வீடு, நல்லா தெரியுது இல்லையா. அப்ப குருவின் பாதத்தில் தான் குருவோடைய அனுகிரகம் என்ன இருக்குது, நிறைய இருக்கிறது.
அதிகமாக இருக்கு.
அதனாலதான் நிறைய நபர்கள் பாத்தீங்கன்னா குருத்தன்மையில் இருக்கக்கூடிய மகான்களுடைய பாதுகைகளை வழிபடுவார்கள். நிறைய பேரால குரு அப்ப பாதம் என்பது மீனராசி, பாத ரட்சைகளையும் மீனராசி தான் நமக்கு என்ன பண்ணுதுன்னா குறிக்கிறது.
ஆமா, பாதரட்சையை வச்சு வழிபடுவாங்க.
அப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி கவசம், தங்க கவசம்லாம் போடுவாங்க. இது சுக்கிரனுடைய உச்ச பலத்தை குறிக்குது. அப்ப குருவினுடைய திருவடிகள் பற்றுபவர் அத்தனை பேருக்குமே சுக்கிரன் வந்துடுறாரா, அதை மீனராசி கொடுத்துடுதா? கர்ம வினைகளை பற்றி சொல்லக்கூடிய மிக முக்கியமான கிரகம் இதுல நீச்சம் அடைகிறது. அப்போ நாம என்ன செய்யணும்னா இந்த மீனராசியினுடைய குறியீட்டையும் குரு காரகத்துவத்தையும் நாம செயல்படுத்தணும்.